தோழமை உறவுகளுக்கு வணக்கம். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் மதிமுக மதிமுகவை பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். என்னடா சம்பந்தமே இல்லாம மதிமுகவை பத்தி பேசுறானே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். சம்பந்தம் இருக்குங்க. மதிமுகவுல வைகோவுக்கும் மல்லை சத்யாவுக்கும் ஏற்பட்ட மோதல் கட்சிக்குள்ள பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இதுக்கப்புறம் மல்லை சத்யாவை வைகோ வந்து துரோகி அப்படின்னு சொன்னதால mallai satya என்ன பண்றாருன்னா வைகோவை எதிர்த்து ஒரு போராட்டத்தை நடத்த போறாரு. அந்த போராட்டம் எப்போ, என்ன, அது எதுக்கான போராட்டம் அப்படின்னு தான் நாம பார்க்க போறோம். மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ அவர்களுக்கும் mallai satya அவர்களுக்கும் ஏற்பட்ட மோதல் கட்சிக்குள்ள பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. மதிமுக அப்படிங்கிற கட்சி வாரிசு அரசியலுக்கு எதிராக தொடங்கப்பட்ட ஒரு கட்சி. வாரிசு அரசியல் தான் திமுக பண்ணுது அப்படின்றது காரணத்துக்காக திமுக இருந்து வெளியேறி மதிமுக அப்படிங்கிற ஒரு கட்சியை தொடங்கி வாரிசு அரசியலுக்கு இது எதிரான கட்சி அப்படின்னு தொடங்கினதுதான் மதிமுக. அப்படி வாரிசு அரசியலுக்கு எதிராக தொடங்கப்பட்ட கட்சியில மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ அவருடைய மகனுக்கு பொறுப்பு வழங்கினது பெரும் விமர்சனத்துக்கு உள்ளாச்சு. அந்த வகையில கடந்த ஏப்ரல் மாசம் சென்னையில நடந்த மதிமுக தொழிலாளர் முன்னணி பொதுக்குழுல mallai satya வந்து துரை வைகோவை பத்தி விமர்சிச்சு பேசினதா ஒரு தகவல் வெளியாச்சு. இதுக்கப்புறம் துரை வைகோ அந்த பொதுக்குழுல இருந்து கோபமா வெளியேறி போனாரு. இதுக்கப்புறம் தான் துரை வைகோ mallai satya அப்படின்னு மதிமுக காரங்க ரெண்டு பக்கம் ரெண்டு பேரு சப்போர்ட்டா இருக்கிறாங்க. துரை வைகோ அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் கட்சி பொறுப்புகள்ல ஜாதிய அடிப்படையில தான் பொறுப்புகள் வழங்கப்படுது அப்படின்னு mallai satya உள்ளிட்ட மூத்த தலைவர்கள் சொல்லிக்கிட்டே வந்தாங்க. இதுவே மல்லை சத்யாவிற்கும் துரை வைகோவுக்கும் இடையே பெரும் மோதலா வெடிச்சது. இந்த ரெண்டு பேருக்கும் ஏற்பட்ட மோதலை தடுக்கத்தான் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ என்ன பண்ணார்னா சமாதான முயற்சி பண்ணணும், இவங்க ரெண்டு பேரையும் சமாதானம் பண்ணாதான் நம்ம கட்சி வந்து ஒத்துமையா இருக்கும் அப்படின்னு ஒரு சமாதான புறாவை பறக்க வர்றாரு. அந்த சமயத்துல சமாதானம் ஏற்பட்டாலும் அடுத்தடுத்து நடக்கிற நிகழ்வுகள்ல ரெண்டு பேருக்கும் மோதல் ஏற்பட்டுட்டே இருக்கு. இதுக்கு அப்புறம் தான் மல்லை சத்யாவோட விடுதலை புலிகள் தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களுக்கு துரோகம் செஞ்ச மாத்தையாவோட இணைச்சு மல்லை சத்யாவும் ஒரு துரோகி தான் அப்படின்னு வைகோ குறிப்பிட்டு பேசுறாரு. இது கட்சிக்குள்ள பெரும் பரபரப்பையும் சலசலப்பையும் ஏற்படுத்திருந்துச்சு. இது இதுக்கப்புறம் தான் மாமல்லபுர கட்சி நிர்வாகிகள் என்ன பண்ணாங்கன்னா மதிமுக கொடியையும் வைகோவுடைய போட்டோவையும் ரிமூவ் பண்ணிட்டு கட்சியிலிருந்து நாங்க விலக போறோம் அப்படின்னு அறிவிச்சாங்க. மல்லை சத்யாவோட ஆதரவாளர்கள் என்ன பண்ணாங்கன்னா, வைகோவுடைய இந்த பேச்சு கட்சியில வந்து இருக்க தொண்டர்களை அவமதிக்கிறதாகவும், முப்பத்தஞ்சு வருஷமா நாங்க கட்சியில இருக்கோம், எங்களை வந்து அவங்க வந்து மதிக்காம பேசுறதாகவும் இருக்கு அப்படின்னு குற்றம் சாட்டினாங்க. இதுக்கப்புறம் மல்லை சத்யாவை வந்து கட்சியிலிருந்து நீக்கணும் அப்படின்னு மதிமுக கூட்டத்துல தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுச்சு. இது மட்டும் இல்லாம மல்லை சத்யாவோட போட்டோவும் எந்த கட்சி மீட்டிங்லயும் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னும் உத்தரவும் போட்டிருந்தாங்க. இந்த சூழலை தான் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவை எதிர்த்து mallai satya ஒரு உண்ணாவிரத போராட்டம் அறிவிச்சிருக்காரு. இதுக்கு அனுமதி கேட்டுதான் காவல் ஆணையருக்கு ஒரு மனுவும் கொடுத்திருக்காரு. அந்த மனுவுல என்ன சொல்லியிருக்காருன்னா, மதிமுகவுல ஜனநாயகத்தை காப்பாற்றுவோம், என்னுடைய முப்பத்தி ரெண்டு வருஷ பொது வாழ்க்கையை வந்து அவமதிக்கிற வகையா துரோகின்னு சொல்லி என்னை சிறுமப்படுத்துனதுக்காக நாட்டோட மக்கள் கிட்ட நீதி கேட்டு வரும் ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் இந்த உண்ணாவிரத போராட்டம் நடக்கிறதுக்கு சென்னையில இருக்க சிவானந்த சாலையில எங்களுக்கு ஒரு இடம் ஒதுக்கி தரணும் அப்படின்னு அந்த மனுவுல கேட்டிருந்தாரு. அது மட்டும் இல்லாம இந்த உண்ணாவிரத போராட்டத்துல மைக்கு இதுக்கெல்லாம் கொஞ்சம் அனுமதி கொடுங்க அப்படின்னும் அந்த மனுவுல கேட்டிருக்காரு. மதிமுகவுல துரை வைகோவுக்கும் மல்லை சத்யாவிற்கும் ஏற்பட்ட இந்த மோதல் கட்சியை பிளவுபடுத்துற விதமா ஏற்பட்டு இருக்கு. இதுல மதிமுக பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய வைகோ ரெண்டு பேருக்கும் சமாதானம் பண்ணாம துரோகி அப்படின்னு பேசுறது ரொம்பவே கட்சியை வந்து பாதிக்கிற மாதிரியும் ரெண்டு பிரிவா பிரிக்கிற மாதிரியும் ஆகிடுச்சு. இப்ப இந்த போராட்டம் வேற நடக்குது. இந்த போராட்டத்துக்கு அப்புறம் மதிமுகவுல ஆஹ் இவங்க எல்லாம் ஒன்னா சேருவாங்களா, இல்ல மதிமுக அப்படிங்கிற கட்சி பிளவுபட்டு போகுமா அப்படின்ட்டு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.